யாழில் இராணுவத்தினரை கிண்டலடித்த இளைஞன் காட்டிக் கொடுக்கும் தமிழ் ஊடகம். சாதாரண தர பரீட்சையில் தோற்றும் மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட யாழ்ப்பாண இளம் குடும்பஸ்தர் நோர்வேயில் துயரம். இருவரின் உயிர் பறித்த பன்றி இறைச்சி. யாழில் இளைஞர் ஒருவர் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து பகுதியளவில் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்குள் நுழைந்து கடமையில் நின்ற இராணுவத்தினரை காணொலி எடுத்து கிண்டலடித்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றியமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞன் பலாலி வடக்கு பகுதியில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட பகுதிக்குள் நுழைந்து இராணுவ முகாமில் கடமையில் நின்ற இராணுவ வீரரை காணொலி எடுத்தது மட்டுமின்றி டுப்பு டுப்பு என்று சுடுறீங்களா, உண்மையான துவக்கா என கிண்டலடித்துள்ளார். இவ்வாறு கடமையில் இருக்கும் ஒரு இராணுவத்தினரை காணொலி எடுத்து நக்கலடித்து அதனை சமூக ஊடகத்தில் பகிர்ந்தமை தொடர்பில் பலரும் தமது விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறு பல யூடியூபர் சட்ட வரையறைகளை மீறி பல இடங்களுக்குள் அத்துமீறி சட்டவிரோதமாக உள்நுழைவதும் வெளிநாட்டு நிதிகளை சட்டவிரோதமாக கையாளுவதுமான பாரதூரமான குற்றங்களை மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு சட்ட வரையறைகளை மீறுபவர்கள் தொடர்பில் உரியவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தாராத சாதாரண பரீட்சையில் தோற்றும் மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் கட்டுகஸ்தோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஜம்முகப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வத்தேகம கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்று வந்த 17 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் தனது அறையில் உள்ள மின் இணைப்பிற்கு பயன்படுத்தப்படும் வயரில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவன் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கட்டுகஸ்தோட்டை காவல்துறை நிலைய பிரதான பரிசோதகரின் அறிவுறுத்தலின்படி மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் 800 கிலோ தங்கத்துடன் சென்ற வாகனம் வீதியில் திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்திலிருந்து சேலம் நோக்கி சென்ற வேனே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. வளைவொன்றில் குறித்த வேன் திரும்பிய போது திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் தனியார் பாதுகாவலர் இருவரும் காயமடைந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்ததோடு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்த இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர்கள் இருவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளில் வேனில் இந்திய மதிப்பில் ரூபா 666 கோடி மதிப்பிலான 800 கிலோ தங்க நகைகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து வேனை பத்திரமாக மீட்ட காவல்துறையினர் அதை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். இதைத் தொடர்ந்து வணிக வரித்துறை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு நகைகளுக்கான பில்கள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் அனைத்து நகைகளுக்கும் பில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து நகைகள் அனைத்தும் மற்றொரு வாகனத்தில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்புடன் ஏற்றப்பட்டு சேலத்தில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
நோர்வேயில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் காரிலிருந்து எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நோர்வேயில் குடும்பத்துடன் வசித்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான அரசரத்னம் துஷ்யந்தன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் நோர்வே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் நோர்வே வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் பன்றி இறைச்சி உட்கொண்ட கைதிகள் இருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்கு தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவுப் பொதியை கைதி ஒருவரும் மேலும் 15 கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். அதனை உட்கொண்டவர்களில் 3 கைதிகள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் பொரளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். பொரளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து குறித்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் கைதிகள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை அந்த உணவை உட்கொண்ட மேலும் 13 பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைதிகள் உயிரிழந்தமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.